ஐயன் திருவள்ளுவருடைய இனிய நாமத்தில் உங்கள் அனைவரையும் இந்த மாலை பொழுதிலே நான் வணங்கி வாழ்த்துகிறேன். ஐயா அவர்கள் சொன்னது போல ஒரு ஐம்பது ஐம்பத்தைந்து வருடங்கள் இந்த கிறிஸ்தவ ஊழியத்திலே பழகியிருந்தாலும் இதுபோல இலக்கிய கூட்டங்கள் ரொம்ப குறைவு. இந்த மன்றத்திலே இது என்னுடைய கன்னி பேச்சாக அமைவது அது ஒரு பெரிய பாக்கியம் என்று நான் கருதுகிறேன். கொஞ்சம் என்னை மிகப்படுத்தி சொல்லிவிட்டார்கள், உங்கள் டைம் எல்லாம் கொஞ்சம் குறைக்கணும் அப்படின்னு. எனக்கு அது கொஞ்சம் சங்கடமாக தான் இருந்து. காரணம் என்னன்னா, நான் பெரிய பேச்சாளர் ஒன்றும் கிடையாது. எனக்கு என்ன அறிவு இருக்கிறதோ அதுதான் நான் பானையில் இருக்கிறதானே அகப்பையில் வரும், அப்படிதானே? அதுபோல் எனக்குள்ளதை நான் பகிர்ந்து கொள்கிறேன். மீதியான காரியங்கள் எல்லாம் எல்லாம் வல்ல இறைவனுடைய கையிலே நான் விடுகிறேன். எனக்கு கொடுக்கப்பட்ட திருக்குறள் ஆயிரத்தி அறுபத்தி ஒன்பதாவது குறள். இரவுள்ள உள்ளம் என்ன செய்யும்? உருகும், கரவுள்ள உள்ளதுவும் இன்றி கெடும். இரவுள்ள உள்ளம் உருகும், கரவுள்ள உள்ளதுவும் இன்றி கெடும். இப்ப கரவுள்ள உள்ளம் என்று வள்ளுவர் எழுதியிருக்கலாம், அப்படிதானே? அது சொல்லிதான் அப்படின்னா அந்த நாக்கு கரெக்டா வரும். ஆனா அவர் எப்பவுமே ரெண்டாவது அதை ரிப்பீட் பண்ணாம அப்படி ஒரு யூட்டர்ன் எடுத்தது மாதிரி வண்டி ஓட்டக்கூடியவங்க ஒரு ஸ்பீடா எடுப்பாங்களே, அதே போல அவர் என்ன செய்யறார், அந்த இடத்துல ஒரு கட் பண்ணி அதை வந்து கரெக்டா கொண்டு வர்றார். கரவுள்ள உள்ளதுவும் இன்றி கெடும் அப்படின்னாரு. இது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். இது பொருட்பாலில் உள்ளது. இது இயல் வந்து குடியியல். குடியியல்னு சொன்னா மிஸ்லேனியஸ்னு வரும். அதிகாரம் இரவச்சம், த ட்ரெட் ஆஃப் மெண்டிகன்சி என்ற அதுல ஆங்கிலத்துல ஒரு பதம் வரும், மெண்டிகன்சி. அதாவது ஒரு பழி வாங்கக்கூடிய அச்சம் மாதிரி அதுக்கு பேரு. மெண்டிகன்சின்னா பழி வாங்கக்கூடிய அச்சம். அப்ப அது ஏன் பழி வாங்கக்கூடிய அச்சம்னு சொன்னா, இரவுள்ள உள்ளம் உருகும், கரவுள்ள உள்ளதுவும் இன்றி கெடும். அதாவது இரவுள்ள உள்ளம் இரத்தலின் கொடுமையை நினைத்தால் உள்ளம் என்ன செய்யும்? கரையும். அப்ப இறத்தல் என்பதுல ரெண்டு விதமான இறத்தல் இருக்கிறது. சிலர் வந்து இப்ப பெரிய பெரிய மகான்கள் எல்லாம் பட்டணத்தார், அதே போல நம்முடைய புத்தர், இவங்கெல்லாம் இறந்துதான் ஒவ்வொரு நாளும் அவங்களுடைய உணவை. பட்டணத்தார் பெரிய செல்வந்தார், வெளியில போய் அவர் தன்னுடைய அழைப்புக்காக அவர் வந்து விட்டு போய் இறந்துதான் சாப்பிட்டாரு. சொந்த ஊர்ல பிச்சை எடுத்து சாப்பிட்டாரு. அதே போல புத்தர் அதே மாதிரிதான் அந்தந்த உள்ள ஆகாரத்தை அப்பப்பதான் வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அதே போல இஸ்லாம் எடுத்துக்கிட்டா நம்ம இவரு நாகூர் ஹனிஃபா என்ன பாரு பாடு பாடியிருக்காரு, இறைவனிடம் கையேந்துங்கள், அப்படிதானே? அதே போல வேத புஸ்தகத்துல கிறிஸ்தவத்துல ஆஹ் என்ன செய்யுது, தட்டுங்கள் கேளுங்கள் கொடுக்கப்படும், கேளுங்கள் கொடுக்கப்படும். இறைவன்ட்ட இறைவன் வந்து கேட்டுதான் தரணும்னு கிடையாது. அவர் படைத்த பிறகு அவருடைய பிள்ளைகளுக்கு என்ன செய்யலாம், அவரு கேட்காமலே கொடுக்கலாம், அப்படித்தானே? ஆனாலும் கேட்க சொல்லிதான் மதமும் நம்மளுக்கு உபதேசம் பண்ணு. நீ கேளு, நீ ராத்திரியெல்லாம் இருந்து ஜெபம் பண்ணு, அல்லது யாராவது தெரிஞ்சாட்ட வச்சு ஜெபம் பண்ணு அப்படின்னு சொல்லி நம்ம மக்கள் நிறைய பேர் தன்னை தானே கேட்க தெரியாம அடுத்த ஆள்கிட்ட கொண்டு பைசா கொடுத்து அவங்கள பெரிய ஆள் ஆக்கிட்டு இவங்க தாண்டு போறாங்க. இப்படியும் இருக்கு மதங்கள்ல. அதனால இது வந்து என்ன எப்படி நம்ம எடுக்கணும்னு சொன்னா, வறுமையினால இறக்கக்கூடியவங்க உண்டு, பொருளை இழந்து புத்தி இல்லாம ஆஹ் குடியினால குடும்பத்தை கெடுத்து சொத்துக்கள்லாம் இந்த வேசித்தனத்துல போய் அல்லது வியாபாரத்துல நஷ்டம் வந்து சூழ்நிலை கீழே வந்து அதுக்கப்புறம் நாலு பேர்ட்ட கேட்பாங்க கேட்பாங்க. சிலர் வந்து கொஞ்சம் பொருள் இருக்கும், ஆனா போய் வந்து என்ன செய்வாங்க, கடன் கேட்பாங்க, கொஞ்சம் பிசினஸ் டெவலப் பண்ணலாம்னா. அப்ப என்ன ஆகுன்னு சொன்னா, அழுவ வள்ளுவர் இது எல்லா சூழ்நிலையுமே அவர் அந்த காலத்துல இருந்த மக்கள் அனுபவித்ததை அவங்க பார்த்திருக்காங்க. பார்த்துட்டு தான் அவர் ஒரு முடிவுக்கு வந்து எடுக்கிறாரு. அப்போ இரவுள்ள உள்ளம் என்ன செய்யும், உருகும். அப்போ நமக்கு போய் கஷ்டம் இருக்கு, ஒரு ஆயிரம் ரூபாய் வேணும் அல்லது ஐயாயிரம் ரூபாய் வேணும் ஒரு பிசினஸ் பண்ணதுக்கு. அங்க போய் ஒரு பெரிய பணக்காரர்கிட்ட அவர் வட்டி கொடுப்பாரோ என்ன செய்வாரோ தெரியாது, கேட்டா கிடைக்கும்னு ஒருத்தன் சொல்லுவான். அங்க போய் தலையை சுரஞ்சிட்டு ஆஹ் ரொம்ப குன்னி குருவி அப்படித்தானே, சில இடுப்புல கூட துணியை கட்டிடுவாங்க, அப்படியாவது அவர் மன இறங்குவாருன்னு. அப்படியெல்லாம் ரொம்ப வேதனையை சொல்லி போய் கை கட்டி நின்று கேட்கும்போது, ஏன்ட்ட ஒரு பைசா இல்லப்பா போப்பா அப்படின்னு சொல்லும் போதுதான் அந்த உள்ள உருகுன உள்ளம் செத்து போகுது. அது அவுட்டு, அந்த அந்த ஸ்பாட்லயே அவுட் ஆயிடுது. அதுக்கப்புறம் அவனை நடமாட முடியாது, நடமாடும் புறமா தானே வெளியில வருவான் அந்த ஆள்கிட்ட இருந்து. இது போல நிறைய பெண்களுடைய கதைகளும் நிறைய இருக்கு. சினிமாவில கூட எடுத்திருக்காங்க. கணவனுடைய சுகக்கட்டுக்காக போய் கடன் கேட்க போய் அவன் அந்த அம்மாவோட உடல் அவருடைய அழகெல்லாம் பார்த்துட்டு அவன் அவனுடைய இச்சைக்கு இணங்க சொல்லி போடான்னு சொல்லிட்டு வந்துட்டு கடைசி அந்த உயிரை காப்பாற்ற முடியாம ரெண்டாவது அவன்கிட்ட போய் கடன் வாங்கி ரெண்டாவது அவனுடைய இஷ்டத்துக்கு இணங்கக்கூடிய சூழ்நிலையெல்லாம் கதைகள் நடந்துருக்கு, உண்மையில நடந்துருக்கு. அப்போ இரவு வந்து சூழ்நிலையின் சந்தர்ப்பமாக ஒருத்தனுக்கு வருது. ஒரு ஹோட்டலில் இப்பெல்லாம் நீங்க ஐயா யாரோ பேசினாங்க, இப்பெல்லாம் பிச்சை எடுக்க ஆளை நம்ம பார்க்கவே முடியல. நம்மளே வாகனத்துல போறோம். நான் பஸ்ல எல்லாம் வந்துட்டு இருக்கேன், பஸ் ஸ்டாண்ட்ல எப்படியும் ஒரு ரெண்டு ரூபா அஞ்சு ரூபா நான் கொடுத்துருக்கேன், எனக்கு நிம்மதியா இருக்கும். இப்போ நமக்கு நடக்க முடியல, பஸ்லயே வர கடையில வாகனத்துல போறோம், கார்ல போறோம், யாரும் நம்மகிட்ட பிச்சை கேட்போம்? எங்கேயாவது வெளி இடத்துல போனா அந்த டிராபிக்ல நின்னா மட்டும் யாரும் கை நாட்டுவாங்க. நான் வெளிநாட்டுல பல நாள் வெளிநாட்டுல ரொம்ப நாள் இருந்திருக்கேன், சவுதி அரேபியாவில இருந்திருக்கேன். அங்க வந்து பிச்சைக்காரர்களே பார்க்க முடியாது. ஆனா ஹஜ்ஜு டைம்ல நிறைய பேர் வரிசையா இருப்பாங்க. அவங்களுக்கு முஸ்லீம் யாரும் கொடுக்கணும்னு கிடையாது, எல்லாத்தையும் கேட்பாங்க. நான் முஸ்லீம் இல்லை, என்ன பார்த்தா அவங்க கேட்பாங்க கை நீட்டி, அப்போ நம்ம கொடுப்போம். அப்போ அந்த நாட்டிலையும் வசதி உள்ள பெட்ரோல் ஃப்ளோவா இருக்கக்கூடிய நாட்டுல கூட என்ன இருக்கு, பிச்சை இருக்கு. லண்டன்ல பார்த்துருக்கேன், லண்டன் பிரிட்ஜில் பார்க்க போன இடத்துல நிறைய பிச்சைக்காரர் நூற்றுக்கணக்காக இருக்காங்க. என்னடா அந்த நாடு பெரிய நாடுன்னு நம்ம பிள்ளைகள்லாம் இங்கே வேலைக்கு வருது, இங்கேயும் பிச்சை எடுக்கக்கூடிய ஆள் இருக்குன்னா நமக்கு இது. அப்போ இந்த பிச்சைங்கக்கூடியது வள்ளுவர் காலத்திலிருந்து அதுக்கு முந்தின காலத்திலிருந்தே ஒரு உலகம் தோன்ற நாள்ல இருந்தே, அதாவது எப்படின்னா சோம்பேறிகளும் பிச்சை எடுப்பாங்க, உழைத்து சம்பாதித்து ஏமாந்தவங்களும் பிச்சை எடுப்பாங்க. இப்படி பல தரத்துல இருக்கு. இந்த நிலைமையெல்லாம் பார்த்துதான் வள்ளுவர் என்ன செய்தாருன்னா இந்த பாடலை அழகா எடுத்தார். இரத்தலின் கொடுமையை நினைத்தால் உள்ளம் கரையும், இல்லை என்று சொல்வதின் கொடுமையை நினைத்தால் கரைந்து நின்ற உள்ளம் இல்லாது அழிந்து போகும் அப்படின்னு கருத்துல தான் சொல்லுவாரு. அதுல வந்து ஜி போப்பெல்லாம் ஆங்கிலத்துல எல்லாம் நல்லா எழுதியிருக்காரு. நம்ம கம்பராமாயணத்துல கூட பாருங்க, கடன் கொண்டான் நெஞ்சம் போல கலங்கி நான் இலங்கை வேந்தன்னு வருது, அப்படித்தானே? அப்போ கடன் கொண்டாலே இதுல இருந்து என்ன படிக்கணும்? நம்ம பிச்சைக்காரா இருக்கானா போனோமா வந்தோமா, நம்ம வந்து வாழ்க்கையில என்ன செய்யக்கூடாது, இறக்கிறதுக்குள்ள சூழலில் நம்ம வாழ்க்கை அமைக்கக்கூடாது. வள்ளுவரை நம்ம படிக்கிறதே தான். நமக்கு என்ன பாடம்? நம்ம வந்து யார்ட்டையும் போய் கை நீட்டி நிற்காத அளவுக்கு, கடன் வாங்காத அளவுக்கு, கடன் கூடிய மட்டும் நைன்டி நைன் பர்சன்ட்னு சொல்லுவோம். கடன் வாங்காம நம்மளோட வாழ்க்கையை கழிக்க முடியுமானா அதுதான் ரொம்ப பெருசு. இது ஒரு நடந்த சம்பவத்தை நான் சொல்றேன். சமஸ்த ராமதாஸ் மகாராஷ்டிரா சத்ரபதி சிவாஜிக்கு ரொம்ப வேண்டியவர். அவருக்கு ஒரு குருநாதர் மாதிரி. அவர் என்ன செய்வாருன்னா அந்த சாம்ராஜ்யத்தை உற்பத்தி பண்ணதுக்கே ஒரு பெரிய ஆள். ஆனா அவருக்கு ஒரு சிலருடைய கோட்பாடுகள் என்னன்னா இறந்துதான் பிச்சை எடுத்து தான் சாப்பிடுவாராம். சிவாஜி எப்படிப்பட்ட ஆளு, சாம்ராஜ்யம் வந்து வெள்ளைக்காரனே எழுத்தாள், அப்படித்தானே? அவர்கிட்ட போய் அவர்கிட்ட அவருக்கு ஹெல்ப்பரா இருக்கக்கூடிய ஒரு டீச்சர் மாதிரி இருக்கிறவரு டெய்லி சாப்பிட்றதுக்கு போவாரு, மற்ற ஆள்கிட்ட வந்தாரு. ஒரு நாள் ஒரு பெண் வீட்டுல போய் அவர் கையேந்திட்டு நிற்கும் போது அந்த அம்மா வந்து சாணி வச்சு வீட்டை மொழிகிட்டு இருக்கா. அந்த சாணி வச்சு மொழிகிட்டு இருக்க சமயத்துல இவர் போய் அம்மா எனக்கு ஏதாவது தா சாப்பிடுன்னு கேட்கும்போது அந்த சாணி துணியோட தூக்கி அவருக்கு மேலே இறஞ்சிட்டார். அப்போ அவர் அந்த துணியை பந்தசாகி எடுத்துட்டு போய் அவருக்கு ஆசிரமத்துல போய் அவர் அதை நல்லா கழுவி சுத்தப்படுத்தி அதை காய வச்சு அதை திரிகளா செய்து, அவர் பெரிய ராம பக்தர், ராமர் கோயில்ல போய் எல்லா திரியும் போட்டு எண்ணெய் ஊற்றி தீயை கொளுத்தி அந்த பெண்ணுக்காக பிரார்த்தனை பண்ணுவார். இறந்துதான், இறக்கக்கூடியவர் தான். ஆனால் அவர் செய்யக்கூடிய செய்திகளை பார்க்கும்போது நம்முடைய வாழ்க்கையில நாம பார்க்கிற எல்லாருமே ஒரு மனுஷன் நம்ம வாழ்க்கையில எத்தனை பேருக்கு நம்ம இப்படி வந்தவங்கள்ட்ட நம்ம இல்லைன்னு சொல்லியிருக்கோம். அதை ஒரு புறம் நினைக்கிறதுக்கு இந்த குறள் உதவி பண்ணுது. பல டைம்ல வச்சுக்கிட்டு இல்லைன்னு சொல்லக்கூடிய சந்தர்ப்பங்கள்லாம் உண்டு. அதே நேரத்துல கேட்காமலே கொடுக்கக்கூடியது உண்டு. ஒரு ஆள் இப்ப நம்ம பைக்கில் நிற்போம், எதுக்கு நிற்போம்னா ஒரு யூரின் பாஸ் பண்ணக்கோ அல்லது ஏதாவது ஒரு சின்ன தடங்கள் நிற்போம். வயசான ஆள் வருவார், ஐயா உங்களை பார்த்து தான் நான் வாரம்னு சொல்லுவார். அதுக்கு முறை அவரு கை நீட்ட வேண்டிய அவசியம் இல்லை. உங்களை பார்த்தா வாரம்னா உங்க பேர்ஸ்ல என்ன சக்தி இருக்கு, ஐநூறு ரூபா நோட்டு இருந்தா கொடுக்கணும்னு நான் சொல்லல, பத்து ரூபா இருபது ரூபா இருந்தா கொடுத்துட்டு போயிடலாம், அப்படித்தானே? இந்த இரத்தலை தடுக்கிறதுக்கு என்ன செய்யலாம்?
என்னோட கொஸ்டின் தான், இரத்தலை இல்லாமல் ஆக்குனா இருக்கக்கூடியவங்க கொடுத்தாதான் அவன் உள்ளம் உருகவும் செய்யாது, அவன் உள்ளம் வந்து தரையவும் செய்யாது, அது அழியவும் செய்யாது, சாகவும் செய்யாது. இப்போ இரத்தலை வந்து டெவலப்மெண்ட், இரத்தல் வந்து நாளுக்கு நாள் உலகத்துல பெருகிட்டே இருக்குன்னு சொன்னா அதுக்கு வந்து கொடுக்கக்கூடிய ஆள்களுடைய சக்திகள் குறைவு. அவங்கள ஏதாவது ஒரு வகையில வந்து நாம இந்த இரத்தலை மிச்சக்காலம் பரவாயில்லாம் நம்ம அரசாங்கம் வந்த காலத்துல, கலைஞர் வந்த காலத்துல எல்லாம் நடந்தது, அப்புறம் கொஞ்சம் குறைஞ்சிட்டு இருந்தாலும் இப்போ வேற ஒரு கம்யூனிட்டி வந்து கடை கடையா காசு கேட்காங்க இல்லையா, இதுவும் இதையும் கூட நிறுத்தலாம், அரசாங்கம் நிறுத்தலாம். அது ஒரு வகையான அந்த அந்த கண்ணில் நம்ம பார்த்த அந்த இரத்தல் உருவங்கள் மாறி இப்போ வேற ஒரு சைஸ்ல உருவங்கள் நடமாடுது. அதையும் நம்ம பார்ப்போம். பார்க்கிற சமயத்துல இது ஒரு தொழிலா நடத்தக்கூடியவங்களும் இருக்காங்க. ஆகவே அந்த நாலடியார்ல ஒரு பாட்டு வரும், அந்த பாட்டையும் சொல்லி நான் முடிக்கிறேன். அதாவது அந்த இரத்தலை காட்டில நாலடியார்ல வருது, அதாவது கரவாது தென்னன்பின் கண்ணனார் கண்ணும் இரவாது வாழ்வதாம் வாழ்க்கை இரவினை உள்ளங்கால் உள்ளம் உருகுமால் என்கொலோ கொள்ளுங்கால் கொள்வார் குறிப்பு. செல்வத்தை மறைக்காமல் அறம் செய்யக்கூடிய நண்பரிடம் ஒருவன் சென்று இறந்து வாழ இருத்தல் பெருமையுடைய வாழ்க்கையா வாழ்க்கையாகாது. ஏனெனில் ஏழை ஒருவன் செல்வனிடம் சென்று இறத்தலே என் உள்ளம் உருகுகிறது. ஒரு ஏழை ஒரு தான் செல்வம் பணக்காரங்கிட்ட போய் இறக்கவே என் உள்ளம் உருகுது. அவ்வாறு இருக்க நிற்க இப்படிப்பட்ட உள்ளம் எவ்வளவு வருத்தம் அடையும் என்று அந்த நாலடியார் பாட்டு நமக்கு சொல்லி தருகிறது. அதனால அந்த சம்பந்த ராமதாசனுடைய அந்த காட்சியை நீங்க நினைச்சு பாருங்க. அதே நேரத்துல மரணம் கூட சில சமயத்துல எளிமையான தன்மை ஒரு இது இருக்கு. சாதலின் இன்னாததில்லை இனிதுவும் ஆஹ் எனது ஈதல் இளைய கடை. வள்ளுவர் தானே சொல்லியாரு, எப்பா சாவதுக்கு ஒரு நேரமே நீ பார்க்கண்டாம், ஒன்னால ஒரு பைசா ஒரு கொடுத்து உதவ முடியும்னா அன்னைக்கே நீ செத்து போன்னு சொல்லி அந்த அளவுக்கு நம்ம தான் அவர் குற்றப்படுத்தியாரு. இப்ப ஈதல் அதாவது இறத்தல் என்பது ஒரு தொழில் அல்ல, சூழ்நிலையின் சந்தர்ப்பத்தினால வருகிறது. அதை அரசாங்கம் நினைச்சாலும் மாத்தலாம், நம்ம நம்முடைய கருத்தல் நம்ம அஞ்சு பேரை சந்திக்கும், அஞ்சு பேருக்கும் கொடுத்து கொடுத்து விட முடியாது, பொருளா கூட கொடுக்கலாம், ஏதாவது ஒண்ணு செய்யலாம். நம்முடைய அனுபவங்கள் சொந்த அனுபவங்கள்ல பார்க்கும்போது ஏதாவது ஒண்ணு வறுமையில இருக்கக்கூடியவங்களுக்கு கொடுக்கலாம். உங்களுக்கு தேங்காய் இருந்தா ஒரு தேங்காய் கொடுக்கலாம், மாங்காய் இருந்தா மாங்காய் கொடுக்கலாம், அரிசி இருந்தா அரிசியை கொடுக்கலாம், அப்படித்தானே? எது செய்யலாம், பணமா தான் கொடுக்கணும் கிடையாது. அதனால அந்த ஈதலின் இயலாத அந்த அந்த பாட்டை நம்ம திரும்ப திரும்ப படிக்கும்போது இரவுள்ள உள்ளம் உருகும் தரவுள்ள உள்ளதுவும் அது எனது உள்ளதுவும் இன்றி கெடும், அது இறந்தே போகும்னு சொல்லுவாரு. இறைவனிடம் கையேந்துங்கன்னு இந்த பாட்டெல்லாம் நான் கேட்கும்போது நான் நினைப்பேன், இந்த பைபிள்ல இதெல்லாம் வருது இல்லையா, நான் பைபிள்ல நிறைய படிச்சு டாக்டர் டிகிரி எல்லாம் எடுத்து பிரசங்கம் பண்ணக்கூடிய ஆளு. அப்ப நான் எனக்குள்ளாலே நினைப்பேன், இந்த மாதிரி கையேந்தி தான் நம்ம வந்து பாட்டிலே கையேந்த சொன்னா மனுஷன் என்ன செய்வான், அப்படிதானே? அதனால இந்த மாதிரி பாட்டெல்லாம் கேட்காம இருக்கிறது நல்லது. இறைவன்ட்டு தான் கேட்கும். ஆனா இறைவன்ட்டு எதுக்கு நம்ம கையேந்தணும்? Is the creator of, அப்படிதானே, ஹியூமன் பீயிங். வேற நம்மளை உற்பத்தி பண்ணதே அவர் தானே. அவரு தன் பிள்ளைக்கு பிள்ளைகளை நல்ல தகப்பன் தன் பிள்ளைக்கு எல்லாத்தையும் செய்திருவான். புள்ள டெய்லி வந்து நம்மகிட்ட கேட்குமா? அது சில காரியங்களை கேட்கும். சில இப்போ புள்ள டென்த்து ஸ்டாண்டர்ட் பண்ணா அதுக்கு என்னெல்லாம் வேணும்னா தகப்பன் ஆறு மாசம் முந்தைய பணத்தை பார்த்து செய்திருவான். அப்ப இறைவன் அதுக்கு மேல இருக்கணும். ஒரு வசனம் இருக்கு எங்க பைபிள்ல, பொல்லாதவர்களாகிய நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கும் போது பரமபிதாவாகிய நான் உங்களுக்கு அருளாமல் இருப்பேனோ. நம்மள பொல்லாதவர்னு ஒரு வசனம் சொல்லி, நீங்கள்லாம் பொல்லாதவர்கள், உங்க பிள்ளைக்கு நல்லது செய்யும் போது நீ வந்து அப்பத்தை கேட்டா நான் கல்லை தருவேனா அப்படின்னு ஆண்டவர் சொல்லார் இல்லையா? அப்போ அவரு வந்து என்ன செய்யணும்? கேளுங்கள் கொடுக்கப்படும்னு சொல்லக்கூடாது. அவரு நமக்கு கேட்காமலே தரணும். உங்களுக்கு என்ன தகுதி, உனக்கு உங்களுக்கு என்ன தரணும்னு அவருக்கு இருக்கோ அதை அவரு கேட்காமலே தரணும். இதுதான் விதி. இதை வந்து நான் வந்து இந்த திருக்குறளோடு சேர்த்து சொல்லும் போது, நான் ஒரு கிறிஸ்தவ பிஷப்பு, ஆனால் சில கருத்துக்கள் எனக்கும் அதுல தட்டுப்பாடு வரும். மனுஷர்கள் மத்தியில இந்த மாதிரி பொது மேடைகள்ல பேசும்போது அது அவங்களையும் உறுத்துமே, அவங்களுக்கு இது பொருந்தாதே அப்படின்னு சொல்லி நான் அதை மறைச்சு பேச விரும்பல. ஆனா அதுல இருக்கக்கூடிய உண்மைகளை நம்ம கண்டுபிடிக்கணும். எல்லா காரியத்தையும் நம்ம அப்படியே அக்செப்ட் பண்ணணும்னு கிடையாது. பல விதப்பட்ட மதங்கள் சார்ந்த மக்கள் இங்க இருப்பீங்க. அப்ப நான் வந்து எஸ்எல்வியில நைன்த்து படித்தேன். சதாசிவம் பிள்ளை சார்னு ஒரு சார திருக்குறள் எடுத்தாரு, உங்களுக்கு தெரியுமா என்னவோ, திருக்குறள் எடுப்பாரு. அவருக்கு ஒரு நோட்டு பந்தஸ்தா இருந்து. அப்புறம் தோவாளை இல்ல தாளாக்குடியில சென்ட் காணாது, எல்லா வில்லேஜில் இருக்க பிள்ளைகளும் அங்க வரணும்னு சொல்லி எங்களை வந்து கவர்மெண்டே என்ன செய்து கொஞ்சம் பேரை அங்க தோவாளை தாளாக்குடியில சேர்த்துட்டாங்க. இப்போ டென்த்துக்கு நாங்க போயிட்டேன். எனக்கு நை சதாசிவம் சாருடைய திருக்குறளை அவருடைய உரைகள் அவர் எனக்கு எடுத்த பக்கத்துல தான் திருக்குறளை கூடுதல் படிக்க ஆரம்பிச்சேன். எந்த மரண வீட்டுக்கு போனாலும் நான் ரெண்டு திருக்குறள் சொல்லுவேன் பிரசங்கத்துல. மரண வீட்டுல, கல்யாண வீட்டுல ரெண்டு திருக்குறள் சொல்லுவேன். நிறைய பாஸ்டர்மாருக்கு தெரியாது, சொல்லவும் மாட்டாங்க. ஆனா அதுல எனக்கு ஊறி திளைத்ததுனால நான் அது அந்த அடி அடிப்படையில அந்த தாகத்துல தான் இன்னைக்கு ஐயா கூப்பிட்டதுனால இங்க வந்தேன். எல்லாருக்கும் வணக்கம்.